சென்னை சாலிகிராமத்தில் அன்புச்சோலை முதியோருக்கான பகல் நேர பராமரிப்பு மையம் திறப்பு. சென்னை சாலிகிராமம் காந்திநகர் விஓசி சாலையில் உள்ள ஸ்ட்ரீட் விஷன் தொண்டு நிறுவன அறக்கட்டளையின் மூலம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை சார்பில் அன்பு சோலை முதியோர்களுக்கான பகல் நேர பராமரிப்பு இல்லம் திருச்சியில் தமிழக முதல்வர் தொடங்கி வைத்து பேருரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட நூற்று இருபத்தொன்பதாவது வார்டில் முதியோர்களுக்கான அன்புச்சோலை இல்லம் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர ராஜா, பெருநகர சென்னை மாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கைக்குழு தலைவர் க. தனசேகரன், கலைஞர் நகர் வடக்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராசா, கலைஞர் நகர் தெற்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான கண்ணன் மற்றும் அன்புச்சோலை ஸ்ட்ரீட் விஷன் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுந்தரி, காங்கிரஸ் நிர்வாகி ரவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைத்து முதியோர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பரிசு பொருட்கள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர ராஜா கூறுகையில், திருச்சியில் தமிழக முதல்வர் அன்புச்சோலை முதியோர்களுக்கான பகல் நேர ஆதரவு மையத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருபத்தொன்பது அன்புச்சோலை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நூற்று இருபத்தொன்பதாவது வார்டு பகுதியில் மூத்த தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் முதியோர்களுக்கான பாதுகாப்பு சமத்துவத்தை மேம்படுத்த அனைவருக்கும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாரும் நினைத்து பார்க்காத முதியோர்களுக்கான இதுபோன்ற மையத்தை திறந்து வைத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தேடிச் சென்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அது மட்டுமல்ல, ஏழை எளிய குழந்தைகள் பள்ளிக்கு பசியோடு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்துடன் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த பெருமை முதலமைச்சர் அவர்களை சாரும் என தெரிவித்தார்.
முதலமைச்சர் காலை உணவு திட்டம் உள்ள மக்களை காப்போம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி வந்த நாள் முதல் ஒவ்வொரு மக்களையும், அது மாணவராக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் தேடி தேடி சென்று இப்படியெல்லாம் திட்டங்கள் கொண்டு வரப்படுமா என்று உலகத் தலைவர்களை வியக்க வேண்டும் தலைவர் அவர்கள் திட்டம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு உன்னதமான திட்டம் தான் இன்று பல தமிழ் மக்கள் நெஞ்சை தொட்ட திட்டம் தான் அன்பு சோலை என்ற திட்டம். இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்று திருச்சியில் தொடங்கியிருக்கிறார். அதன் வகையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் இருபத்தஞ்சு மையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் வார்டு நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்பது சாலிகிராமம் பகுதியில் இந்த அன்பு சோலை திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறும்படத்தை காமித்தார்கள். எப்படி முதியவர்கள் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய கணவர்கள் இழந்தவர்கள், இல்லை மனைவி இழந்தவர்கள் முதுமையில் ஒரு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த வீட்டு நேரத்துல எவ்வளவு துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை ஒரு குறும்படம் மூலம் காமித்தார்கள். இது யாரெல்லாம் அந்த பெற்ற பிள்ளைகள் எண்ணிருப்பார்கள் என்று தெரியாது. நம் முதலமைச்சர் சிந்தனைக்கு வந்திருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார். இந்த திட்டம் மிக ஒரு உன்னதமான திட்டமாக இருக்கிறது. முதியோர்களை மன மகிழ்ச்சி பெற இன்னும் அவர்கள் அதிக காலம் வாழ்வதற்கான திட்டமாக இந்த திட்டம் இருக்கும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த சாலை கிராமத்தில் இந்த பகுதியில் நாங்கள் இந்த மையத்தை அத்தனை மக்கள் பிரதிநிதிகளும் கழக தோழர்களும் பொதுமக்களோடு திறந்து வைத்திருக்கிறோம்.
சார், இந்த அன்புச்சோலை திட்டம்.
உங்களுக்கு தெரியும், நம்மளே நம்ம வீட்டுல முதியோர்கள் இருந்தாலுமே இப்போ உதாரணத்துக்கு எங்க எங்க ஆட்சி இருப்பாங்க. காலையில வரும்போது எட்டி பத்து ஒரு ஒரு நிமிஷத்துல நம்ம அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் யாருமே இருக்க போறதில்ல. இது வந்து நம்ம உண்மையில பிள்ளை பிள்ளைங்களே பண்ண பண்ண வேண்டிய விஷயம். பிள்ளைங்களே அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியிருக்கணும். ஆனா அதை அதை முதலமைச்சர் யோசிச்சு பண்றது உண்மையில ஒரு வியப்பான விஷயமா தான் இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ்னா பெரிய விளையாட்டுகள் இல்லை, ஒரு கேரம் விளையாடலாம், ஒரு செஸ் விளையாடலாம், பாப்பா இந்த பல்லாங்குழி விளையாடலாம். அவங்களுக்கு தே தேநீர் தேநீர் ஏற்பாடு, அவங்களுக்கு பிசியோதெரப்பி, இப்படி பல விஷயங்களை செய்யும் போது இன்னைக்கு அவங்க ஒரு எழுபத்தஞ்சு வயசுல இங்க வந்து சேர்றாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு அவங்க ஆயுசே இன்னொரு பத்து வருஷம் தான் நீட்டு இன்னொரு ஐந்து வருடம் அந்த இன்னொன்னு சொல்ல போனா அந்த பத்து வருஷம் அவங்க எந்த ஒரு ஹெல்த் இல்னஸ் இல்லாம வாழ்வாங்க, வெல்னஸோட வாழ்வாங்க. காரணம், அவங்களுக்கு ஒரு ஒரு பத்து பேர் பாக்குறாங்க. வீட்டுல ஒரு முடங்கி ஒரு சவுத்துல வெறும் டிவி மட்டும் பார்த்துட்டு நாடகத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது பேர் அவங்க வயது சார்ந்தவங்க பாக்குறாங்க, பல விஷயங்களை பேசிப்பாங்க. அப்ப நிச்சயமாக முதலமைச்சர் தொடங்கக்கூடிய அன்பு சோலை திட்டம் முதலமைச்சர் எந்த எண்ண ஓட்டத்தில் தொடங்கியிருக்காரோ அந்த எண்ண ஓட்டம் முழுமையாக நிறைவேறும்.